ஜாலியான டைமில் வேல்யூவான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாமா? Very nice, super. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமோட சுவர் வந்து செங்கல் சுவர், இன்னொன்று கண்ணாடி சுவர். இப்போ நீங்கள் நடந்து போகிறீங்க. இப்போது நடந்து போகிறதுல எதில் எது வரைக்கும் நடந்து போவீங்க? செங்கல் சுவர் அப்படின்னா செவுத்தை ஒட்டி வரைக்கும் போயிட்டு திரும்பிடலாம். ஆனால் கண்ணாடி சுவர் அப்படின்னும் போது அதில் உங்களால் கண்ணாடி அப்படின்னு டயக்னோஸ் பண்ண முடிஞ்சால் தான் வந்து என்ன பண்ண முடியும், கரெக்டாக அந்த கண்ணாடிக்கு முன்னாடியே திரும்ப முடியும். ஆனால் அது கண்ணாடின்னு டயக்னோஸ் பண்ண முடியலன்னா என்ன ஆகும்? கண்ணாடியில் முட்டிட்டு அதுக்கப்புறம் திரும்புவீங்க. இது நம்ம என்னத்தை காமிக்குது அப்படின்னா, பெரும்பாலான விஷயங்களில் வர பஞ்சாயத்தை காமிக்குது. என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, க்ளோஸ்டு இன்டர்வல், ஓப்பன் இன்டர்வல். இப்போது செங்கல்ல கட்டினது க்ளோஸ்டு இன்டர்வல், கண்ணாடியில் கட்டினது ஓப்பன் இன்டர்வல். ஓப்பன் இன்டர்வல் பயன்படுத்த முடியாது, ஆனால் தெரியும். க்ளோஸ்டு இன்டர்வல் வந்து பயன்படுத்த முடியும். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.